வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எம்ஜிஆருடைய முப்பத்தி ஏழாவது இறந்த நாள், அதாவது நினைவு நாள் சொல்கிறாங்க இல்லையா, அது டேட் வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி நாலுங்க. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இறந்துட்டார். அவர் வந்து சொல்லும்போது எம்ஜிஆரின் ஏழாம் பொருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில அதிசயங்கள் அவ அவர்கிட்ட தான் நடக்குது, அது என்னென்னு பார்க்கலாமா? எம்ஜிஆர் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுங்க. பதினேழுனா எனக்கு நான் ஐம்பத்தேழு என் டேட் ஆஃப் பர்த் எப்படி சொல்லிட்டேன் பார்த்தீங்கன்னா, என்னை விட நாற்பது வருஷம் முந்தி பிறந்துட்டார். எவ்வளோ பெரிய இது. அப்புறம் அவர் வீட்டை விட்டு வெளியேறது. வீட்டை விட்டு வெளியேறினா கோவப்பட்டுலாம் கிடையாதுங்க. வீட்டில் வறுமை, சாப்பாட்டுக்கு ப இது கொஞ்சம் கஷ்டம். அதோடு அவர் வந்து ஏதோ ஒன்று பண்ணி நம்ம சைன் ஆகணும். அவருக்கு வந்து அப்போல்லாம் இந்த நாடகத்துறைன்னு சொல்லுவாங்க. அது நாடகத்துறை மீன்ஸ் அப்போ தெருக்கூத்து தான் நிறைய. இந்த சீரியல் போட்டு இப்போல்லாம் அந்த வாணி மகள் அங்கே இங்கே நடத்துகிறாங்க, அது மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப கிராமத்து நாடகம் மாதிரி. அதில் நுழையிறதுக்காக வெளியே வந்துட்டார். கொஞ்சம் நாடகத்தில் போகன்ட்டு போனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்க. அப்படி போயிட்டு திரை உலகில் நுழையிறார், சினி ஃபீல்டில் நுழையிறாரு. எடுத்தோன்னு ஒரு ஹீரோவாக இல்லை, துண்டு துண்டு ரோலில் நடிக்கிறார் நிறைய. இப்போ அப்போல்லாம் ஏன்னா இவரு கூட பெரிய ஜீவான்லாம் இருந்தாங்க. இந்த எம்கேடி, என்எஸ் கிருஷ்ணன், கிட்டப்பா, இன்னும் சில பேர்லாம் சொல்லலாம். அந்த இவருக்கு இவர் ராமச்சந்திரன் பேரும்போது இவரை மாதிரியே இன்னொருத்தர் ராமச்சந்திரன் ஒருத்தர் வந்தார். அவர்னால இவர் எம்ஜி ராமச்சந்திரன் சொன்னால் அவர் வந்து முண்டக்கண்ணு ராமச்சந்திரன் அவருக்கு பேர் வச்சாங்க. ஏன்னா ரெண்டு ராமச்சந்திரன் இருக்கிறாங்களே, கொஞ்சம் வித்தியாசம் தெரியணுன்ட்டு. ஏன்னா ஒரே பேராக இருக்குது, ஆனால் முண்டக்கண்ணு ராமச்சந்திரன் வைப்பாங்க அப்படின்னு சினி ஃபீல்டில் நுழைஞ்சாருங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. நாற்பத்தேழில் தான் அவர் ஹீரோவாக ரெண்டு ஓ ரெண்டு மூணு படத்தில் வந்தார். அவர் ஹீரோவை புக் பண்ணாங்க. அப்புறம் அவர் திமுகவில் இணைந்தது அண்ணாதுரையால். அவர் அண்ணாதுரை தான் அவர் கூப்பிட்டு வந்தார். திமுகவில் இணைந்தது ஐம்பத்தேழு. இவரை வச்சு தான் கொஞ்சம் தேர்தல்லாம் கொஞ்சம் நடத்தினாங்க. அப்படியே டிஎம்கே பிரச்சாரத்தில் எம்ஜிஆரை வந்து உட்கார வைப்பாங்க. எம்ஜிஆர் இப்போது ஒரு பீச்சில் மீட்டிங் நடக்குதுன்னு வைங்களேன், அப்போல்லாம் அந்த பீச்சில் தான் மீட்டிங் போடுவாங்க. அந்த இடத்துல மீட்டிங் போடால் பெரிய கூட்டமாக இருக்கும், நல்ல கூட்டம் போட்டு வைப்பாங்க. எம்ஜிஆர் வந்து ஏழரை மணிக்கு மீட்டிங்னா இவர் பத்து மணிக்கு தான் வருவாருங்க. வர வைப்பாங்க அது மாதிரி தான். ஏன்னா இவர் சீக்கிரம் வந்துட்டான்னா எல்லாம் இவரை பார்க்கணும். பத்தரை வரைக்கும் அந்த ஜனங்க இருக்கணும், வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சீக்கிரத்தில் பேச விடவே மாட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆர் பேசினா கூட்டம் கலைஞ்சிடும். அந்த ரகசியம் தெரிஞ்ச ஒரே மனிதர் இவர் அண்ணாதுரை தான். அதனால் எம்ஜிஆரை லேட்டாக தான் வர வைப்பாங்க. அவர் பத்தரை மணி தான் வருவார். வரும்போது அது வரைக்கும் யாரா பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் கடைசியாக இவர் தான் பேசுவார். பேசி முடிச்சோன்னா கூட்டம் கலைஞ்சிடும். அதை மாதிரி ரொம்ப அப்போல்லாம் ரொம்ப ஜனங்க அவர் மேலே உயிரை வச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப நியாயமாக நியாயமான கொஞ்சம் எல்லா மனசையும் கவர்ந்தவர் வந்தார். ஏன்னா பெரும்பாலும் ஜனங்க அவரை எம்ஜிஆர்னு சொல்கிறத விட தலைவரே வாத்தியாரேன்னு கூப்பிட்டு தான் நிறைய இது. அப்புறம் அவர் முதன் முதல் சட்டமன்ற தலைவராக உறுப்பினரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு. அதாவது சட்டசபைக்கு உறுப்பினராக ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு. அதுக்கப்புறம் அந்த கட்சியில் கொஞ்சம் உள் பூசெல்லாம் நடந்து தனி கட்சி ஆரம்பித்து முதல்வரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுங்க. இவர் எழுபத்தி ஏழில் முதல்வரானார். நான் எழுபத்தி ஏழில் நானும் டிபார்ட்மெண்ட் நுழைஞ்சேன். அப்போ தான் எனக்கு அப்போது ஒரு இருபது வயசில் நான் வேலைக்கு போகிறேன்னு வைங்களேன், போஸ்டலில். ஓகேவா? அப்போ தான் சேர்ந்தேன். இவர் உறுப்பினராக போகிறாங்க, நானும் அப்போ தான் உறுப்பினராக போகிறேன்னு வச்சுக்கோங்க. எப்படி நம்ம கொஞ்சம் சேர்த்துப்போம், நான் தப்பு கிடையாது. சேர்ந்துட்டு அப்புறம் என் முதல்வரானார் எண்பத்தி ஏழில் அவர் இறந்துட்டாங்க. இதுதான் அவருடைய சரித்திரம். எப்படி வருதுங்க? பதினேழு, இருபத்தேழு, முப்பத்தேழு, நாற்பத்தேழு, ஐம்பத்தேழு, அறுபத்தேழு, அறுபத்தேழு, ஆமாம் எழுபத்தேழு, எண்பத்தேழு, கிட்டத்தட்ட மூணு ஆறு எட்டு ஏழு வருது. பதினேழுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் அவருடைய ஹிஸ்ட்ரி தான். இதில் நடுவில் சில இதெல்லாம் சொன்னோம்னா, அவர் வந்து ரொம்ப நாடோடி மன்னன் டைரக்ட் பண்ணார். அந்த படம் தான் முதல் ஆர்ஓ கலர்னு சொல்லுவாங்க. பாதி அந்த படம் பார்த்திங்கன்னா பாதி படம் ஒயிட் அண்ட் பிளாக்காக இருக்கும், மீதி படம் ஆர்ஓ கலர்னு ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும், ஒரு மாதிரி கலர் ஆர்ஓ கலரில் இருக்கும். டபுள் ஆக்ஷன் பண்ண படம் செம்மையாக ஓட்டுங்க அந்த படம். அதில் வந்து பாட்டெல்லாம் ரொம்ப ஹிட்டு. அது நாடோடினா நாடோடியும் எம்ஜிஆர் தான், மன்னனும் எம்ஜிஆர் தான், நாடோடி மன்னன் வச்சாங்க. அந்த படத்தில் தான் அந்த சந்திரபாபுலாம் நடித்தாங்க. அது ஒரு சீனில் வந்து வாய்க்குள்ளே ஏதோ ஒரு அந்த ஒரு சீன் வரும், ஏதோ ஒரு பொ குகைக்குள்ளே ஏதோ நுழையிற மாதிரி நுழையும்போது எலியை முழுங்கிடுவார், வாயிலேருந்து எலியை எடுத்து கொடுப்பார் சந்திரபாபு. அப்படிலாம் இருந்தது. அவர் எம்ஜிஆர் நடித்த படம்னா அதே மாதிரி ராஜா வேஷம் வந்து யாருக்கு நல்லா செட் ஆகும்னா எம்ஜிஆருக்கு செட் ஆகுங்க. அடுத்து சிவாஜிக்கு அது வந்து வசதியான ராஜாலாம் எப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க. இவர் எம்ஜிஆர் தான் ரொம்ப ஸ்லிம்மாக நல்லா இருப்பார். அதுக்கான இதெல்லாம் இந்த அடிமை பெண், கலங்கரை விளக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். அந்த ராஜா ரோல் அருமையாக அந்த கிரீடெல்லாம் போட்டு சூப்பராக இருப்பார். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கொஞ்சம் எம்ஜிஆரை பற்றி நான் எஃபெக்ட் நல்லா கொடுப்பேன். அதே மாதிரி மறக்க முடியாத படம் உலகம் சுற்றும் வாலிபங்க. அந்த படம் மட்டும் அது வந்து கலக்கல் மூவின்னு வைக்கலாம். அந்த படத்தில் பதிமூணு பாட்டுங்க. பதிமூணு பாட்டும் இந்த படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது யாருன்னா, அந்த அப்போல்லாம் இந்த இதயம் பேசுகிற புக்கு ஒன்று வரும், இதயம் மணியன் ஒருத்தர் இருந்தார். அந்த இதயம் புக்கு இப்போ வருதா இல்லைன்னு தெரில. நான் புக்கு படிக்கிற பழக்கம் விட்டேன். அதனால் ஏன்னா இப்போ செல்ஃபோன் வருது, அதனால் விட்டேன். அந்த இதயம் மணியன் தான் அந்த ஃபாரினை பற்றிலாம் கேதர் பண்ணி கேதர் பண்ணி கொடுப்பாரு. அதை வச்சு அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுத்தார். ஃபாரின்லாம் எங்கெங்கே போகணும், எங்கெங்கே ஸ்டே பண்ணணும் எல்லாத்தையும் அவர் அவர் கைட்னஸ் கொடுத்தான்னு வைங்களேன். அதேமாதிரி அங்கே போயிட்டார் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு. இது வந்து செவன்ட்டிலே போயிட்டார். அந்த அப்போ தான் அந்த எக்ஸ்போ செவன்ட்டின்னு ஒன்று ஜப்பானில் ஒன்று வந்தது. அப்போ அதை வச்சு தான் அந்த ஷூட்லாம் பண்ணாங்க. அது படம் வந்து எழுபத்தி அஞ்சில் வந்துச்சுங்க. ஆமாம், ஏன்னா அந்த படம் எடுக்கும்போது நிறைய ட்ரபுள் அவருக்கு. ஷூட்டிங் சரியாக செய்ய விடலை.
போனால் கூட அங்கே ஷூட் பண்ணுறது இங்கேருந்து போக முடியல, ஃப்ளைட்டில் ஏதோ சம் ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருந்தாங்க. அவரும் இந்த பொருளாதார சிக்கல் அதெல்லாம் பார்த்து நிறைய ஆக்டர்ஸ்லாம் கூட்டின்னு போகணும் வரணும், எல்லாரையும் ஃபாரினில் அத்தனை நாள் தங்க நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி எடுத்த படம். ஆனால் செம்ம ஹிட்டாச்சு. அதில் என்ன விஷயம்னா, விஸ்வநாதன் வந்து கண்ணதாசன் அண்ட் வாலி பாட்டு எழுதுனாங்க. எல்லா பாட்டுமே ஷூட்டிங் அங்கே இங்கே சொல்லுவாங்க, அதாவது இந்த மாதிரி சுச்சுவேஷன் எடுக்கிறேன்னு. அப்போ இவர் சொல்லுவார் பாரு விஸ்வநாதன், நீங்கள் போய்ட்டு ஒரு ஜாலியாக சாங் இல்லை, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், அது மேட்சிங்காக நம்ம போட்டுக்கணும். அதேமாதிரி சில பாட்டுகள் மட்டும்தான் இப்போ தான் மெயில் அது இதுன்றாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. இங்கேருந்து ஃபோன் வசதியும் கிடையாது. அப்போல்லாம் ட்ரங்க் கால்னு சொல்லுவாங்க. அதன் மூலிமா தான் நம்ம பாட்டெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னு. அவர் இங்கேருந்து பேசணும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்னா இதெல்லாம் படிச்சது நான் அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அந்த இடத்துல என்ன சுச்சுவேஷன் நீங்கள் எடுத்துக்கோங்க, அவர் கதையை சொல்லுவார், அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து மெட்டு அமைக்கலான்னு. ஆனால் ஊமை படம் மாதிரி அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பாட்டை எடுத்து அதில் வச்சு அந்த செட் பண்ண பாட்டு தான். சில பாட்டெலாம் கரெக்டாக ரெக்கார்டிங்கில் டைமில் போச்சு. சில பாட்டெல்லாம் மொத்தமாக இங்கே வந்து அந்த சீன் மட்டும் எடுத்துகிட்டு இங்கே சேர்த்தது தான். அதில் அந்த அவள் ஒரு நவரச நாடகம்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டு கொஞ்சம் சிங்க் பண்ணது இங்கேருந்து தான். இங்கே பாட்டு போட்டாங்க. அவர் கடலில் வந்து இந்த மாதிரி தண்ணியில் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் எடுத்துன்னு வாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு இங்கே அமைச்சது. அது மாதிரி ரொம்ப அருமையான படம் உலகம் சுற்றுவான், மறக்க முடியாது. இன்றைக்கும் அந்த படத்தை அடிக்கிறது ஒரு படம் வராது, கண்டிப்பாக வராது. எம்ஜிஆர் ஸ்டைலுன்னா ரொம்ப டபுள் ஆக்ஷன் இது. அதில் அந்த எல்லா நடிச்சவங்களும் சூப்பர் ஆக்டர்ஸ். அசோகன், யார் யார் வில்லனோ எல்லாருமே போட்டாங்க. அசோகன், மனோகர், அதே மாதிரி இந்த ஜஸ்டின், ஐ மீன் யார் ராமதாஸ், ஆமாம் அந்த மாதிரி ராமதாஸா, எஸ், கோபாலகிருஷ்ணன், ரொம்ப அருமையாக நடித்தாங்க. அதே மாதிரி ஜப்பானில் போய் எடுத்தது படம். அதே மாதிரி இப்போ நிறைய படம் ஃபாரின் எடுக்கிறாங்க. எடுத்தாலும் அதை மாதிரி ஃபாரினை சுற்றி காமிக்கிற மாதிரி இல்லை. இவர் அந்த உலக சுற்றுலாவில் அந்த ஒரு பாட்டு போதுங்க, எல்லா இடத்தையும் அப்படியே ரோல் வந்துடுவார். அந்த உலகம் உலகம்னு அந்த பாட்டு உண்மையிலே அது பாடின டிஎம்எஸ் அது என்ன வாய்ஸ்ன்னு தெரியாது, அருமை. மியூசிக் விஸ்வநாதன் அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. என்ன மாதிரி பாட்டுங்க. அதாவது அந்த அந்த சீன் எக்ஷன் ஆக ஆக அந்த மியூசிக் கண்டினியூ ஆகும். அதே மாதிரி பன்சாயின்னு ஒரு பாட்டு, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த பாட்டு வந்து சிறப்பு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் எம்ஜிஆர் பற்றி பேசுகிறேன், கொஞ்சம் பேசினே இருப்பேன். அந்த பன்சாயின்னு ஒரு பாட்டு எடுக்கும்போது அந்த கப்பலில் எடுப்பாங்க. அந்த டைமில் பின்னாடி ஒரு எரிமலையை காமிப்பாங்க. அது வந்து அந்த சீசனில் அது வெடிக்கும் அந்த எரிமலை. அந்த டைமில் ஒரு திடீர்னு ஒரு ஃப்ளைட் வந்துச்சு. உடனே அதை நிறுத்தி அந்த ஃப்ளைட் வந்து எம்ஜிஆர் பின்னாடி போகிற மாதிரி அந்த பாட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். எம்ஜிஆர் பின்னாடி போகிற மாதிரி ஒன்று வரும். அதே மாதிரி அந்த ஃப்ளைட் போகிற மாதிரி எம்ஜிஆர் கை காமிப்பார், பன்சாயின்னு காமிச்சா அந்த ஃப்ளைட் போகிற மாதிரி இருக்கும். மறுபடியும் அந்த ஃப்ளைட் வந்து ஒரு கால் இப்படி நிற்பாருங்க, அந்த கால் சந்தில் அப்படி போகும் அந்த கேப்பில். அதெல்லாம் அப்போதைய நாங்கள் ரசித்த பாட்டுங்க அதெல்லாம். அதே மாதிரி இந்த ஸ்கேட்டிங் ஃபைட்டு, உண்மையிலே அந்த படம் மாதிரி நாங்கள் எந்த படமும் பார்க்கல, அப்படி ஓடிச்சுங்க அது. அந்த படம் வரும்போது சில பேர் கட்சியில் தான் பந்தயமே கட்டினாங்க, இந்த படம் வராது, படம் வந்தால் ஒரு ஒருத்தர் பேசினார், முக்கியமான புள்ளி தான், மதுரை முத்துன்னு நினைக்கிறேன், I think ஏதோ சம்திங். அவர் பேர், இந்த படம் வந்தால் நான் புடவை கட்டின்னு பார்க்குறேன்னு. படமும் வந்துடுச்சு. அப்புறம் அவர் போய் எல்லாம் கேட்டாங்க பத்திரிக்கைலாம். அப்போல்லாம் இப்போல்லாம் தைரியமாக கேட்குற மாதிரிலாம் கேட்க முடியாது, அவ்வளோ ஒன்றும் செல்ஃபோன் வசதி ஃபேஸ்புக்கெலாம் கிடையாது. அதனால் அவங்க கட் பண்ணணும் கட் பண்ணலாம் அது மாதிரிலாம் இருக்கும். கேட்டதுக்கு படம் வந்துச்சே இப்போ நீங்கள் புடவை கட்டினா கேட்டது, நான் படம் வந்து நான் அப்படி சொல்லலை, செவன்ட்டி எம்எம்மில் வந்தால் அப்படின்னாங்க. ஏன்னா இவர் செவன்ட்டி எம்எம்மில் கூட விட்டுருப்பார், ஆனால் இவருக்கு அதை மாதிரி இக்கட்டான சூழ்நிலை தான் தேர்ட்டி ஃபைவ் எம்எம்மாக விட்டாங்க. அவர் செவன்ட்டி எம்எம்மில் வந்தாலும் கொஞ்சம் கதையை கட்டி விட்டார். அதே மாதிரி அந்த படம் எந்த வித விளம்பரம் இல்லாத வந்த படங்க, போஸ்டர் ஒட்டாத படம், சடனாக தான் வந்துச்சு. அந்த விளம்பரம் பண்ணால் அது இந்த டேட்டில் வருதுன்னு குறிப்பிட முடியாத படம் அது மாதிரி. ஆனால் சரியான ஓட்டம் ஓடுச்சுங்க அதில். ஆனால் அப்போவே எம்ஜிஆர் அதில் சில இந்த சயின்டிஸ்ட் மாதிரி நடித்தார். அது கூட பெரிய பெரிய உதவி யாருன்னா மணியனுக்கு தான் சொல்லணும். ஏன்னா அவர் நல்லா இது பண்ண சில ஐடியாங்கெல்லாம் ஃபாரின் ஐடியா அந்த ஐடியா எல்லாம் உதவி பண்ணி அந்த படம் உண்மையிலே அதை மறக்க முடியாது. அதே மாதிரி அவர் உலகத்துடைய எக்ஸ்போ செவன்ட்டி அது. அப்புறம் அவர் கடைசி அவர் இறக்கும்போது, ஐ மீன் எப்போ எண்பத்தி ஏழில் இறந்தார்ல, அந்த டைமுக்கு கொஞ்சம் சிக்காயிட்டார். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். எண்பத்தாறில் அவர் சிக்காயிடும்போது அமெரிக்காலாம் கூட்டின்னு போயிட்டு வந்துட்டு, அமெரிக்கா போய் வந்துட்டு எண்பத்தஞ்சில் வந்துட்டு நல்லா இருந்தார். திடீர்னு அவருக்கு ஒரு மாதிரி சிக்காயிட்டு சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல், அப்போ தாங்க அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் என்னான்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது, தௌசண்ட் ஹில்ஸில் இருக்கிறது. எம்ஜிஆரால் தான் ஃபேமஸ் ஆச்சு. அது முன்னே நான் அந்த வழியாக லைப்ரரி ஒர்க் பண்ணால் அந்த வழியாக போவேன் வருவேன், அது அப்போலோ ஹாஸ்பிட்டல்னு தெரியாது, ஏதோ ஒரு பில்டிங் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். இதுக்கப்புறமா தான் எம்ஜிஆர் அங்கே அட்மிட் ஆகிருக்கும்போது அப்போது எனக்கு தெரிஞ்சுங்க, அங்கே இருக்கணும்னு கேளுங்க, இப்போ எனக்கு நல்லா தெரியும். ரெண்டு பாட்டு மட்டும் எனி டைம் ரெக்கார்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சவுண்டாக கேட்டுக்கும், அந்த ரோட்டில் போகும்போதே கேட்கும். என்ன பாட்டுனா, நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற அப்படின்னு இதயக்கனி பாட்டு ஒன்று எப்பவுமே பாடுவாங்க, அந்த குரல் கேட்கும். இன்னொன்று ஒளி விளக்கு பாட்டில் இறைவா உன் கோவிலில் இந்த சவுகார் ஜானகி பாடுற பாட்டு. இந்த ரெண்டு பாட்டு எம்ஜிஆர் சீட்டு தமிழ் பாடினாங்க. எனி டைம் நிறைய பேர் ப்ரே கொடுத்தாங்க. அது ரொம்ப எம்ஜிஆர் மறக்க முடியாது. அந்த மாதிரி அதே மாதிரி அவர் வந்து ரொம்ப தைரியமாக லேடிஸ் ஃபேன் நிறைய அவருக்கு. இல்லைன்னா ஒரு பெரிய மீட்டிங்கில் அவர் பேசுகிறார் எப்படின்னா, இங்கே இருக்கிறவங்களாம் அவங்க வீட்டுக்கார பேச்சோட என் பேச்சை தான் கேட்பாங்கன்னு சொன்னார். தைரியமாக சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதுக்கு எல்லாம் கை தட்டினாங்க. யார்? ஆம்பளைங்க தான் கை தட்டினாங்க. அதனால் அவர் எந்த லேடிஸும் கோச் இல்லை, எந்த ஆம்பளையும் கோச் இல்லை. ஏன்னா ஆம்பளைங்களே வாத்தியாராக இருந்தான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சில இடத்துல அதே மாதிரி இதயக்கனின்னு ஒரு படம் எடுக்கும்போது அங்கே காஷ்மீரில் தான் அது வந்து அப்போல்லாம் அந்த காஷ்மீர்னு ஒரு பாட்டெலாம் வரும். அப்போ அந்த ஷூட்டிங்லாம் போகும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணார். தேயிலை தோட்டம் அது இதெல்லாம் பார் பின்னாடி பேரன் வளர்த்துறாரு. Bye man, what are doing பார்த்தீங்களா, our play பண்ணுறாராம் okay அப்படின்னு ரொம்ப நல்லாயிருக்கும்.
I'm taking all of
அதே மாதிரி அவர் முடிக்கும் yes yes
Tata, Tata, take all the thing and go.
okay okay darling சரின்ட்டு அவர் முடிக்கும். அதாவது அண்ணனை ஆச்சரியங்களால் ஆன மன்னனை மன்னவனை, அதாவது இது யார் எழுதுன்னு நான் அப்புறம் சொல்கிறேன், இருங்க இருங்க. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் மக் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மன மனதில் நிறைந்தவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனியவே நிற்கின்றார். இது யார்? நான் நம்ம கண்ணதாசன் எழுதியிருக்காரு. அண்ணனே ஆச்சரியங்களால் ஆன மன்னவனே, அதிசயங்கள் ஏழு என்பதை உன் வாழ்வின் அத்தியாயங்கள் அளித்தாலும் அகிலத்திற்கே உணர்த்திடுவாய். அதாவது அவர் சொல்ல சொல்ல நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாங்க. எம்ஜிஆர் அவர் எம்ஜிஆர் வீடு கூட நான் போய் பார்த்துருக்கேன். எங்கே நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆலந்தூரில். அங்கே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் போ யாருன்னா வந்தீங்கன்னா போய் பாருங்கள்.
Mummy, Mummy, come here.
ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த எம்ஜிஆர் உள்ளே போனால் அவர் யூஸ் பண்ண ஸ்விம்மிங் பூல் இருக்கும்.
Mummy,
ஸ்விம்மிங் பூல் அவ்வளோ பெருசு கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள் தான்.
Mummy,
இப்போ நம்ம ஈஸியாக கட்டலாம், நம்மளே கட்டலாம் அது மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அது மூணு அடி தாங்க இருக்கும், மூணு அடி நாலு அடி இருக்கும், அவ்வளோதான். ஒன்றும் ஸ்விம்மிங் பூல் அப்படி ஒன்றும் அட்டகாச இதெல்லாம் கிடையாது.
Mummy, come here.
வீடும் நார்மல் தான் இருக்கும். ஆனால் எம்ஜிஆர் தோட்டம் பின்னாடி கொஞ்சம் கிரவுண்ட் இருக்குது, அதுக்கு பின்னாடி அந்த கூவம் ரிவர்னு ஒன்று ஓடுது. அதான் விஷயம். அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு நினைவுகள். அவர் எம்ஜிஆர் அந்த எம்ஜிஆர் வீட்டுக்குள்ளே அந்த இருந்த சோஃபாக்கள், அந்த அவங்க அம்மானுடைய படம் வச்சுருக்காரு சத்யான்னு. அதே மாதிரி அந்த ஜானகி அம்மானுடைய சமாதி இருக்குது. அதெல்லாம் சில இதெல்லாம் இருக்குது, பார்த்தேன். கொஞ்சம் அப்படியே மனசு கொஞ்சம் அப்படியே வலிக்குது, வேறு என்ன பண்ணுறது. மற்றபடி வெரி ஸ்வீட் மேன் எம்ஜிஆர். உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், பிடிச்சா நீங்கள் எங்கெல்லாம் அர்த்தம், பிடிக்கலன்னு பிடிக்கலன்னா எம்ஜிஆர் பற்றி தெரிஞ்சுக்கங்க. வெரி குட். அது அவருடைய அடையாளமே என்னென்னா அந்த கேப் அண்ட் கண்ணாடி தாங்க. கூல் கூலர் யார் போட்டாலும் என்ன எம்ஜிஆர் ஸ்டைலா, நான் எம்ஜிஆர் மாதிரி போட்டுக்கிறேன், ஏங்க அவர் தான் கேப் கண்டு அது மாதிரி அவருது. அதே மாதிரி ஸ்டுடியோவில் அவருக்குன்னு ஏவிஎம்மில் தனி ரூமே வச்சுருந்தாங்க. அவருக்கு மட்டும்தான் அங்கே மேக்கப் போடுவாங்க. அந்த ரூமுக்கு பேர் என்ன தெரியுங்களா? சின்னவர் ரூமுன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் பெரியவர் தான் சினி ஃபீல்டுலேயே. ஏன்னா பாகவதர் அவங்களாம் போன பிறகு அடுத்தது எம்ஜிஆர் சிவாஜின்னு வந்தாங்க. இருந்தாலும் சிவாஜி இருந்தாலும் எம்ஜிஆரை அண்ணன் கூப்பிட்றாங்க சிவாஜி. இருந்தாலும் இவர் வந்து சின்னவர்னு வைப்பாங்க. சின்ன ரூமில் யாருக்கும் மேக்கப் ரூம் பண்ண முடியாதுன்னு. அப்புறம் இவர் இறந்த பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற ஆக்டர்ஸுக்கு வர ஆரம்பிச்சு. அதுதான் விஷயம். மற்றபடி எல்லார் மனசுலையும் இடம் பிடித்தவர். இன்றைக்கி அவர் நினைவு நாள், அதுக்கு தான் அவரை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிட்டேன். ஓகே, வாழ்க எம்ஜிஆர் புகழ். நான் வந்து கட்சிக்காரெலாம் கிடையாதுங்க, எனக்கு பிடிக்கும் அவ்வளோதான். I like, I love.